அரசியல் ரீதியா திராவிட சித்தாந்தம் சரின்னு நினைக்கிறீங்களா, இல்லை தமிழ் தேசியம் சரின்னு நினைக்கிறீங்களா?
பண்பால், நாகரிகத்தால், விஞ்ஞானத்தால் வளரணும்.
ம்.
அந்த வளர்ச்சி தான் நம்மளுடைய வளர்ச்சியை தவிர நம்ம காட்டு மிராண்டி காலத்து முருகனை கும்பிடணும். ரெண்டாயிரம் கோடியில் அவன் படம் எடுக்கிறான். இருபதாயிரம் கோடி இந்த ஊரில் போட்டு அதே படத்தை இந்த இருக்கிற எல்லா டாப் டைரக்டர்ன்றீங்கள இவனுங்களெல்லாம் உட்கார வச்சு எடுத்தால் கூட அதில் ஒரு சீன் இவங்களால் எடுக்க முடியாது. கடவுளுங்களே காமுற்றுதாவும் கடவுளே இன்னொருத்தன் பொண்டாட்டியை தூக்கின்னு போனதாகவும் கதை எழுதி வச்சுக்கணும். புரியுதா? கடவுளே ஏன் ஒரு பொண்டாட்டி கட்டிக்கணும் இன்னொரு ரெண்டாவது பொண்டாட்டி கட்டிக்கிறார்? என்ன அர்த்தம்? I love யூன்னா நான் உன்னோடு உடல் உறவு வச்சுக்க ஆசைப்பட்றேன், உன்னை நிர்வாணமாக பார்க்க ஆசைப்பட்றேன், அதுதான் அர்த்தம் இல்லையா?
நான் உன்னை காதலிக்கிறேன் அதானே சார் அர்த்தம்.
அதுதான்
காதல்னு வந்துட்டா Silk Smitha மேம் பத்தி பேசாம போக முடியாது. அவங்க கூட நீங்க காதல் வயப்பட்ட தருணம் அதை பத்தி சொல்ல முடியுமா
நாடே அவங்கள விரும்புது.
சார்? அவங்க ஏங்க சார் நீங்க கல்யாணம் பண்ணிக்கல? ஏன் அந்த திருமணம் செஞ்சுக்க முடியாத நிலைமை ஏன்?
அதற்கு முன்னாடி நான் ஒரு பொண்ணுக்கு
காமம் பத்தின புரிதல் நம்ம மக்களுக்கு இல்லைன்னு உங்களுக்கு தோணியிருக்கா?
காமம் பற்றிய புரிதல்கள் இல்லாதனால தானே இவ்வளவு கொலைகளும் இவ்வளவு இதுவும்.
பிடித்த இயக்குநர்கள் இன்னைக்கு இருக்கிற Tamil Cinima இயக்குநர்கள் செய்யக்கூடிய தவறுனா என்ன சார் நினைக்கிறீங்க? இந்த தப்பை மாத்திக்கிட்டா நல்லா இருக்குமே.
இல்லை, நான் அவங்க படமே பார்த்தது இல்லைன்றதுனால எனக்கு தெரியல. மற்றபடி அதாவது இவங்க கூட ஒரு பெரிய ஒரு பேன் இண்டியா, ஏன்னா அதில் அவங்க யாரும் ஆர்வம் இல்லை, புரியுதுங்களா? ஒவ்வொருத்தனும் ஏதோ அவன் பேட்டி கொடுக்குறதும் அவனுக்கு எடுத்ததே அவன் பெரிய உலக தரத்துக்கு ஆயிடுச்சுன்னு நினச்சிக்கிறதும். நாங்கள்லாம் கடவுள் படம் புரட்சிக்காரன் எடுத்தால் கூட எங்கேயுமே ஒளிஞ்சிக்கிட்டு தான் தெரியும், என்னடா இதெல்லாம் இன்னும் இன்னும் பெட்டர் படமாக எடுக்கணும் மேடான்ட்டு. ஆனால் இவனுங்கெல்லாம் ரொம்ப புலகாங்கிதப்படுறானுங்க அவனுங்களை.
சார் இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ் நடிகர்களை வச்சு படம் எடுக்கணும்னா நீங்க யாரை வச்சு சார் படம் எடுப்பீங்க? இந்த ஆக்டர் வச்சு போலாமா? நல்லா நடிக்க தெரிந்த ஒரு நடிகர் விஜய் சேதுபதி.
அதான் அதான் விஜய் சேதுபதி தான் நினைக்கிறேன்.
நம்ம சார் இன்னைக்கு இருக்கக்கூடிய உச்ச ஹீரோயின் நடிகை பார்த்தோம்னா அது என்ன நயன்தாரா தான். இப்போ நயன்தாரா மேம் வந்து டேட் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்க அவங்கள வச்சு படம் பண்ணுவீங்களா?
இல்லை, அப்படி அதுக்குண்டான ஒரு கதை இருக்கணும்.
ம்.
அதுவும் அவங்க வந்து ஒரு சிறந்த நடிகையாக எனக்கு தெரியல.
இல்லை நீங்கள் படம் தெரியல
கீர்த்தி சுரேஷ் அளவுக்கோ சாய் பல்லவி அளவுக்கோ அவங்க வந்து she is not a better perform.
அவங்களுக்கு சார். அப்போ அவங்க டேட் கொடுத்தாலும் நீங்கள் படம் எடுக்க மாட்டீங்களா?
நான் அப்படி அதுக்காக நான் இல்லையே, நான் ஏதோ எனக்கு தெரிஞ்சதை மட்டும் நான் சொல்கிற மாதிரி தான் இருக்கேன்.
ஓகே. சப்போஸ் அவங்களுக்கு ஒரு கதை சூட் ஆகுனா என்ன மாதிரி கதை சூட் ஆகும்?
யாருக்கு
நயன்தாரா அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு கதை பண்ணுவேன் அப்படின்னு.
இல்லை, அவங்க பர்ஃபார்மன்ஸே வந்து அப் டு the mark இல்லை.
ஓகே. அப்போ இன்னைக்கு
அந்த கிளிப்பில் பார்க்கும்போது தெரியுது.
இன்னைக்கு ஒரு உச்ச நடிகையாக இருக்காங்க அவங்க.
ம்
மக்கள் எல்லாருமே சொல்றாங்க நல்ல நடிகை அப்படின்னு. இதை பற்றி நான் உங்களோட
இங்கே யார் வேணுமா ஜெயிக்க முடியும், இங்கே யார் வேணுமா நடிகன் ஆகலாம்.
ஜெயிக்கலாம்.
அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. உதயநிதி ஹீரோ ஆகலையா? அதாவது நீங்கள் வந்து ஒரு பெட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய பணக்காரன் நீங்கள் ஒருனா உங்களை அந்த ஷேப் பண்ணுவானுங்க.
ம். ஓகே.
உங்களை நடிகன் ஆக்கணும்னா தெலுங்குலலாம் அப்படி தான் ஆக்குறாங்க.
ம்.
உங்களை ஒரு நடிகன் ஆக்கணும்னா அவனுங்க அதுக்கு ஒரு டிசைன் இருக்குது.
ம்.
உங்களை இது பண்ணுறது, அது பண்ணுறது, அப்படி இப்படி உங்களை எக்ஸசைஸ் பண்ண வைக்கிறது, சாப்பாடு கொடுக்குறது, உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறது, அவ்வளோதான்.
அவ்வளோதான் சார். ஓகே சார். சரி, நீங்கள் நிறைய படங்கள் பண்ணியிருக்கீங்க. இருந்தாலுமே நீங்கள் இந்த அடல்ட் காமம் சார்ந்து எடுத்த படங்களாலவே நீங்கள் அறியப்படுறீங்க. இதை சரி நினைக்கிறீங்களா? இதை நினச்சி என்ன என்னைக்காவது என்னையே அப்படி அசோசியேட் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் நினச்சது உண்டா? சொன்ன மாதிரி நாளைய மனிதன் எடுத்திருக்கீங்க, அதிசய மனிதன், கடவுள் எடுத்திருக்கீங்க. இருந்தாலுமே இந்த புரட்சிகரன் இந்த வேலு
புரட்சிக்காரன் எடுத்திருக்கேன். ஆனால் வேலுப்புருவான்னு ஒரு காதல் கதை எப்படின்னா அது அதான் நான் சொன்னேன், மக்கள் பண்பில்லாதவர்கள். மக்கள் பண்பில்லாத போது ஊடகத்தில் இருக்கிறவனும் பண்பில்லாத இருப்பான், அரசியலில் இருக்கிறவனும் பண்பில்லாத, இங்கே இருக்கிற அறிஞனும் பண்பில்லாத அறிஞர்கள், அவ்வளோதான் வரும். அதனால் இவனுக்கு இவனுக்கு எவனும் எடுத்தும் பேச மாட்டான். அதனால் இப்படிப்பட்ட மூடர்களோடு நம்ம பயணிக்கிறோம், இப்படிப்பட்ட பைத்தியக்காரர்களோடு நம்ம பயணிக்கிறோம். அப்படின் போது நம்ம வேலையை நாம் செய்கிறோம். எனக்கு தெரியும் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும் அப்படிங்கிறது.
சார், நீங்கள் அசுரன் மாதிரி ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் அப்போவே எடுத்திருக்கீங்க. அதே அதை விட்டுட்டு velu prabhakaran காதல் இதை வச்சு மட்டுமே பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணது உண்டா சார்? ஏய் நான் அது அது மட்டுமே
அதாவது நான் வந்து மறுபடியும் பாயிண்ட் பிளாங்காக ஒரு விஷயம் என்னென்னா, வெளிநாட்டுக்காரனை நான் ஜெயிக்க முடியாது.
ம். ஓகே.
நல்லா புரிஞ்சுங்க.
ஓகே.
அவன் வந்து ரெண்டாயிரம் கோடி ரூபாயில படம் எடுக்கிறான் இல்லையா, நல்லா புரிஞ்சுங்க.
ம்.
ரெண்டாயிரம் கோடியில் அவன் படம் எடுக்கிறான்.
ம்.
இருபதாயிரம் கோடி இந்த ஊர்ல போட்டு அதே படத்தை
ம்.
இந்த இருக்கிற எல்லா டாப் டைரக்டர்ன்றீங்கள இவனுங்களெல்லாம் உட்கார வச்சு எடுத்தா கூட அதில் ஒரு சீன் இவங்களால எடுக்க முடியாது.
ம். ம்.
அதுதான் நம்மளுடைய நிலைமை.
ம்.
அவங்களால முடியாதுன்னா என்னாலையும் முடியாது.
ம்.
ஏன்னா எனக்கு அந்த ஜெனட்டிக்கலாகவே அந்த கிராஃப்ட் கம்மி, புரியுதா?
ம். ம்.
இப்போ ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் வந்து அஞ்சு வயசுலேயே அவன் வந்து ஒரு எயிட் எம்எம் கேமரா வாங்கி கொடுக்குறான் அவங்க அப்பா, புரியுதுங்களா?
ம். ம். ம்.
எனக்கு வந்து நான் சினிமாவில் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்த பிறகு தான் மூவின்றதையே பார்க்குறேன்.
பார்க்கலாம்.
இப்போ எனக்கும் அவனுக்கும் இருக்கிற கேப் இருக்கும்.
ம்.
எனக்கு மட்டும் இல்லை, இங்கே இந்த ஊர்க்காரன் இந்த ஊர்க்காரனுக்கு போ உள்ளே போட்டிருக்கிற மூளைக்குள்ளே இருக்கிறது அதெல்லாம் சேர்த்து அவன் வெளியே வரணும். அது இப்போ வர முடியாது.
ம்.
இப்போ வெள்ளைக்காரனால் மட்டும்தான் மிகச்சிறந்த திரைப்படங்களை எடுக்க முடியும்.
ம். எடுக்க முடியும்.
அதாவது ஆக்ஷன் ஆகட்டும், அது எதுவாகட்டும், நான் அப்படி எடுக்க முடியாது.
ம். ம்.
அப்படி எடுக்க முடியாத போது தேவையில்லாமல் அது மாதிரி ஒரு போட்டிக்குள்ளே நோய்ஞ்சிக்கிட்டு நானும் அதை எடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நான் சொல்ல தேவையில்லை.
ம்.
என் ஜனங்களுக்கு என்ன தேவை, என் ஜனங்களுக்கு எந்த படிப்பு தேவை, என் ஜனங்களுக்கு எம்ஜிஆர் மாதிரி என் மக்களுக்கு எதை சொல்லித்தரணும் அப்படிங்கிறது தான் எனக்கு தேவை. அது அவனுக்கு கடவுள் விழிப்புணர்வு, காதல் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பொய்யை பற்றிய விழிப்புணர்வு அவனுக்கு நான் தரணும்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
அதுதான் இந்த ஊரே ஒரே ஒரு பட்டன் கூட கண்டுபிடிக்காததுக்கு இந்த ஊர் காரணம் அதுதான்.
அதான்.
புரியுதா? இந்த ஊரில் ஒரு பட்டன் கண்டுபிடி, ரேடியோ ரேடியோ டெலிவிஷனு, ட்ரெயின், எதெல்லாம் எடுயா, பஸ் எடு, கார் எடு, இதோ இந்த கேமரா எடு, ம் இதோ இந்த நெட் எடு, இதோ ஃபோன் எடு.
இல்லை.
நான் உலகம் போடுகிற பிச்சை. நாம் வந்து பிச்சைக்காரர்கள், இந்தியர்கள் பிச்சைக்காரர்கள். அம்ம சீனர்கள் கூட சொல்ல முடியாது, சீனம் கூட இந்தியர்கள் பிச்சைக்காரர்கள். அவனுக்கு எதுவுமே பண்ண தெரியாது. இன்னொன்று போ எவனோ ஒருத்தன் போடுவான், அதை வச்சுக்கிட்டு இவன் ஏதோ பெரிய சினிமா எடுத்த மாதிரி, இவன் ஏதோ பெரிய கருத்தை சொன்ன மாதிரி இவன் காட்டி நிறுத்து இந்த ஏழை ஜனங்களை ஏமாற்ற வேண்டியதுதான் இவன் பொறுப்பு. நான் வந்து இந்த ஜனங்களை விஞ்ஞானபூர்வமான அறிவாளிகளாக மாற்றணும்னா அவர்களுடைய அறியாமை போக்கணும். அந்த வேலையை நான் செய்கிறேன்.
சார் அதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ் ஹீரோஸ் பார்த்தோன்னா சம்பளம் நிறைய வாங்குறாங்க, நூறு கோடி இரநூறு கோடின்னு வாங்குறாங்க. இந்த இந்த சம்பளத்தினால தான் Tamil Cinima பாதிக்கப்படுது அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க இதுக்கு முன்னாடி. இதை எந்த விதத்துல சொல்றீங்க சார்? இப்போ ஒரு ஹீரோனா அவருக்கேற்ற சம்பளம் வாங்குவார் தானே, அவருக்கு என்ன மார்க்கெட் வேல்யூவோ அதை வாங்க போறாரு. இந்த டூ ஹண்ட்ரட் க்ரோஸ் சேலரினால என்ன பாதிப்பு ஏற்படுதுன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, ஒட்டுமொத்தமான ஒரு அதாவது சமநிலை இல்லாமல் உயர்ந்துடும். அதாவது உதாரணத்துக்கு எம்ஜிஆர் வந்து எம்ஜிஆரால் தான் படம் ஓடுது, எம்ஜிஆர் நடித்தா பெரிய படம். ஆனால் அப்பவும் அவர் அந்த படத்துக்கு வந்து ஆறு லட்ச ரூபா தான் வாங்கியிருக்காரு.
ஓகே.
அன்றைக்கே அவர் வந்து அதில் ஐம்பது லட்ச ரூபா கூட வாங்கியிருக்க முடியும். ஆனால் அதை வந்து அவர் அது ஒரு அசிங்கம்னு நினைக்கிறார். சினிமான்றது இந்த ஊரில் எடுக்கிறோம், அது எவ்வளோ ஜெயிச்சா என்ன, எவ்வளோ கலெக்ட் பண்ணால் என்ன, நமக்கு வேண்டிய காசு இது அப்படிங்கிற மாதிரி தான். அந்த சென்சேஷன் இவனுங்களுக்கு இல்லை. இவனுங்களுக்கு அதான் நான் சொல்கிறேன், பண்பில்லாத தன்மை, படிப்பற்ற தன்மை. இவனுங்களாம் சரியாக படிக்கல. ஒரு ஸ்கூலுக்கு போய் படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. உலகத்தை பார்க்கலாம், உலகத்தை படிக்கலாம். என்ன, என் நாடு எப்படி இருக்கு, என் ஜனங்க எப்படி இருக்காங்க, என் ஜனங்களோட நிலைமை என்ன, அதெல்லாமே இவனுங்களுக்கு எதுவுமே தெரியாது இல்லையா? அப்படி தெரிஞ்சால் அதை வச்சு படம் எடுப்பானுங்க. அதனால் அது பொறுப்பற்ற ஒரு செயல்தான்.
ஓகே ஓகே சார், நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் ஸ்டார்டிங்லேயே சொன்னீங்க கடவுள் காமம் இது ரெண்டும் தான் எல்லா பிரச்சனைக்கான அடிப்படைன்னு சொன்னீங்க. காமம் வந்து எந்த விதத்தில் எல்லா பிரச்சனைக்கும் அடிப்படையாக இருக்குது சார்? எல்லா பிரச்சனைக்கும் காரணமாக இருக்குது?
அதாவது
ம்.
காமம் அப்படிங்கிறது வந்து உடலோடைய உடன் பிறந்த ஒரு ஒரு உணர்வு.
உணர்வு உணர்வு.
எப்படி பசி, நீங்கள் எப்படி சாப்பாடு இல்லைன்னா செத்துருவீங்களோ, வயிற்றுக்கு வயிற்று பசியை போல இந்த காமம் என்பது உடல் பசி.
ம் ம்
இதில் நல்லவன் கிடையாது, கெட்டவன் கிடையாது, சாமியார் கிடையாது.
ம்
என்ன, அதனால தான் நம்ம ஊரில் கதை எழுதினவங்க கடவுளுங்களே காமுற்றுதாகவும் கடவுளே இன்னொருத்தன் பொண்டாட்டியை தூக்கின்னு போனதாகவும் கதை எழுதி வச்சுக்கிறோம்.
ம் ம்
புரியுதா? கடவுளே ஏன் ஒரு பொண்டாட்டி கட்டிக்கணும், இன்னொரு ரெண்டாவது பொண்டாட்டி கட்டிக்கிறாரு, கடவுளே ஏன் ஒரு ரிஷி பொண்டாட்டியை தூக்கின்னு போகிறாரு, இப்போ இது மாதிரிலாம் ஏன் எழுதுறான்னா, அந்த காமம் அப்படிங்கிறத வந்து கடவுளே கூட அந்த காமத்தை வந்து தாண்டி போக முடியாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு உணர்வு வந்து சரியான வடிகால்கள் இல்லாமல் இருக்கு. இப்போ ஒரு பதிமூணு வயசில் ஒரு பையன் வயசுக்கு வர்றான் இல்லையா? அவன் ஒரு நியூடை பார்க்கறதுக்கே அவனுக்கு வந்து அவன் கல்யாணம் பண்ணாதான் நியூடு பார்க்க. இன்றைக்கி ஃபோன் வந்ததுனால பரவாயில்ல, ஏதோ போன்களில் பார்த்துக்கிறான் போன் இல்லையா? அப்போ முன்னெல்லாம் அப்படிப்பட்ட ஒரு சரியான காமம் என்பது ஒருத்தனுடைய உள்ளுக்குள்ளே இருக்கிற தீராத உடல் பசி, அதற்கு உண்டான வடிகால்களை செய்யணும் இல்லையா? ஒருத்தன் வந்து பதிமூணு வயசில் வயசுக்கு வர்றான், இருபது வயசில் கல்யாணம் பண்ணுறான், இல்லைன்னா முப்பது வயசில் கல்யாணம் பண்ணுறான், நாற்பது வயசில் கல்யாணம் பண்ணுறான். பல பேர் கல்யாணம் பண்ணாமே இருக்கிறான். அப்போ இவனுங்களெல்லாம் இவனுங்களெல்லாம் நீங்கள் வகைப்படுத்தலைன்னா இவன் எங்கேயாவது போய் பிரச்சனை பண்ணுவான், யாரையாவது போய் கெடுப்பான், குழந்தையை கெடுப்பான், கொல்லுவான். அப்போ அப்படிப்பட்ட இதை வந்து எல்லாரும் புரிஞ்சிக்கணும், எல்லா அறிஞர்களும் அரசியல்வாதிகளும். இப்படிப்பட்ட ஒரு நிலை இந்த நாட்டில் இருக்குது, இதற்கு ஒரு சரியான வடிகால்கள் நம்ம அமைக்கணும் அப்படின்னு அமைக்கலைன்னா இது மிகப்பெரிய குற்றங்கள் புரிகிற ஒரு சமூகமாக மாறிடும்.
நான் அடுத்த கேள்வி அதுவாக தான் சார் வச்சேன். காமம் பற்றின புரிதல் நம்ம மக்களுக்கு இல்லைன்னு உங்களுக்கு தோணியிருக்கா?
காமம் பற்றிய புரிதல்கள் இல்லாதனால தானே இவ்வளவு கொலைகளும் இவ்வளவு இதுவும் நடக்கும்.
ஓகே, கண்டிப்பாக சார். அதே மாதிரி நீங்கள் சினிமாவிலையும் சரி, பொது வாழ்க்கையிலையும் சரி, நீங்கள் நிறைய பெண்களை கடந்து வந்திருப்பீங்க, காதல் வயப்பட்டிருப்பீங்க, கடந்து வந்திருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையை பாதித்த பெண்கள் இல்லை உங்கள் வாழ்க்கையை மாற்றின பெண்கள் யாராவது இருக்காங்களா?
அதாவது வந்து பெண்களை வந்து நாம் என்னுடைய வயது வந்து பெண்களை வந்து நம்ம நம்ம வந்து ஒரு தேவதைகள்னு தான் நம்ம நினைப்போம், எங்களுக்கு தெரியாது. அப்புறம் நம்ம பெண்களோட பழகும்போது புரிய வருது, பெண்களும் ஆண்களைப் போல தான். அதுலேயும் ரவுடி இருப்பான், அதுலேயும் வந்து சீட்டிங் பண்ணுற நம்பர் ஒன் சீட்டர் இருப்பான், அதுலேயும் ஒரு முளை மாதிரி இருக்கும். பொம்பளையிலையும் ஆம்பளை பொம்பளைன்றது வந்து வெறும் உருவம் தான் வித்தியாசமே தவிர அவர்களும் இதே குணங்களை கொண்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது புரிஞ்சு.
சார், உங்கள் வாழ்க்கையை மாற்றின பெண்கள் யாராவது இருக்காங்களா?
வாத்த மாத்தின பெண்கள்லாம் ரோட்டுக்கு விட்ட பெண்களாக தான் இருப்பாங்க. அதாவது மாற்றின பெண்கள் அப்படின்னு எதுவும் எனக்கு இல்லை,
ஓகே சார், நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் சினிமாவில் காதல் வயப்பட்டிருக்கலாம், பொது வாழ்க்கையிலையும் கா காதல் வயப்பட்டிருக்கலாம். இந்த பெண்ணை காதலிக்காமல் இருந்திருந்தா என் வாழ்க்கை மாறி இருக்குமே அப்படின்னு நீங்கள் யாரையாவது நினச்சது உண்டா?
அது நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா
ம்
காதலுங்கிறது நம்ம வந்து விருப்பப்படுறோம், அப்புறம் அவங்க காதலில் அவங்கள வீழ்த்துறோம், காதலுக்குள் வலைக்குள்ளே கொண்டு வர்றோம்.
ம்
அப்படியெல்லாம் செய்யும்போது அப்படி சில தவறுகளை செஞ்சோன்னு மட்டும் தோணும்.
ம்
சில தவறுகளை அப்படி நாமளே வந்து இப்படிப்பட்ட தவறுகள் செய்யாமல் இருந்திருக்கலாம் அப்படின்போது அப்படிப்பட்ட தவறுகளைத்தான் நான் வந்து என்னுடைய திரைப்படங்களில் சொல்கிறேன்.
ம்
காமம் என்பது உங்களை இப்படியெல்லாம் தவறான பாதை கொண்டு போகும், உங்களுடைய வாழ்க்கையை சீரழிக்கும்.
ம்
அது இல்லாமல் அது எப்படி எப்படிலாம் நீங்கள் பாதுகாப்பாக நாம் வாழ முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அந்த அனுபவத்துலேருந்து தான் நான்
ம். சார், முதல் முதலாக நீங்கள் காதல் வயப்பட்ட தருணம் ஞாபகம் இருக்கா? எந்த வயது, இந்த நே- இந்த இடத்துல, சினிமாவிலே?
அதாவது காதல் அப்படிங்கிறது எனக்கு என்ன தெரியல. நான் அஞ்சாவது படிக்கும்போது எங்கள் டீச்சரை லவ் பண்ணுறேன். அஞ்சாவது படிக்கும்போது எங்கள் டீச்சரை லவ் பண்ணுறேன். அந்த டீச்சரை வந்து பிக்கப் பண்ணுறதுக்கு அவங்க ஹஸ்பண்ட் வருவார். அப்போ நான் வந்து ரொம்ப வருத்தமாயிடுவேன். இந்த இவர் இருக்கிறதுனால தானே நம்ம டீச்சரோட புருஷன் இருக்கிறதுனால தான் நம்ம டீச்சர் நம்மளை வீட்டுக்கே கூட மாட்டேன்றாங்க.
ம்.
அப்போ இந்த ஆள் இல்லைன்னா, ஏன்னா டீச்சர் வந்து ஸ்கூல் வந்த உடனே என்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லி ஆகிடுவாங்க.
ம்.
என்ன தான் அடிக்கடி கூடுவாங்க, எல்லா வேலைக்கும் என்ன தான் முன் வைப்பாங்க.
ம்.
அப்போ நான் நினச்சேன் டீச்சருக்கு என்ன தான் பிடிக்குது.
புரியுது.
ஆனால் வந்து இந்த ஹஸ்பண்ட் இருக்கிறதுனால நமக்கு ஒரு பெரிய தடையாக இருக்குது.
ஹஸ்பண்ட் தான். ம்.
இந்த ஹஸ்பண்ட் இல்லைன்னா நம்மளை டீச்சர் வந்து நம்மளும் டீச்சருமே வீட்டில் இருக்கலாம் போல இருக்குது.
ம். ம்.
அப்போ இந்த ஆள் செத்துற மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப குரூரமாக யோசித்தது தான் எனக்கு அந்த வயதில் வந்து.
ம். ம். ஓகே சார், நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் ஒரு தெலுங்கு ஹீரோயினை காதலிச்சதா நான் கேள்விப்பட்டிருக்கோம். அந்த இன்சிடென்ட் பற்றி சொல்ல முடியுமா? அந்த காதல் எப்படி ஆரம்பமாச்சு? நீங்கள் அப்போ கேமராமேனாக இருந்தீங்க, தெலுங்கு ஹீரோயின்.
அதாவது சங்கராபரணம்னு ஒரு படத்தை பார்க்குறேன்.
ம்.
சங்கராபரணம் பார்த்துட்டு என்னடா இவ்வளோ பேரழகிய ஒரு சங்கராபரணம் ராஜலட்சுமி இருக்குன்னு. அப்போ அவங்களோட நான் ஒரு படம் வேலை செஞ்சு, அது ஒரு காதல்னா ரொம்ப டீட்டெயிலான காதலாகி அது நான் நினைக்கிறேன் ஒரு மாதத்துலேயே அது முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒரு மாதத்துலேயே அது என்ன நடந்ததுன்னு தெரில, அந்த பொண்ணு எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாமல் போயிடுச்சு.
ம்.
அதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் ஒன்றெல்லாம் நல்லா தான் இருந்தோம். ஒரு படத்தில் வேலை செஞ்சோம், காதல் அப்படியே அந்த அம்மா அவங்க வந்து ஷூட்டிங் விட்டு பிரிகிறாங்க.
ஆ. ம்.
நான் ஃபுல்லாக குடிச்சிட்டு அப்படியே வாந்தி எடுத்து கீழே விழுறேன்.
ம்.
என்ன அந்த மாதிரிலாம் எல்லா சின்ன பசங்க வாழ்க்கையில் நடக்கிறது தான்.
ஓகே.
அப்புறம் அவங்க அவங்கள நான் வந்து ரொம்ப அந்த நேரத்தில் விரும்பினா அது ஒரு மாதத்தில் அது சரியாயிடுச்சு.
சார், அவங்க கார் கொடுத்து உங்களுக்கு உதவி பண்ணாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
அது வந்து அவங்க வேற, அது வேற. அவங்க வந்து ஒரு பெரிய, அவங்க வந்து அவ்வளோ பெரிய இது கிடையாது.
ஆ. ம்.
ஒரு நடிகை ஏதோ ரெண்டு மூணு படத்தில் நடிச்சிருந்த ஒரு லேடி, அவங்க வந்து அதான் அவங்க என்ன காதலிக்கிறேன்னாங்க.
ம்.
அவங்க காதல் அனுபவம் அதெல்லாம்.
ஓகே.
காதல் அப்புறம் வந்து பார்த்தா அப்புறம் அவங்கள நான் காதலிக்கிறேன்.
ம்.
அது மாதிரி நிறைய அதில் நிறைய செக்மெண்ட் இருக்குது.
ஓகே.
அது பேசணுன்னா நம்ம ஒரு நாள் முடியாது.
ஓகே.
அது நம்ம விழாவரியாக ஒரு நாள் வச்சுப்போம்.
Sir sir okay sir, இது வரைக்கும் எவ்வளோ லவ் சார் பண்ணியிருப்பீங்க?
காதல் அனுபவங்கள்
காலேஜ்லேருந்து சினிமாவாக இருக்கட்டும், காலேஜாக இருக்கட்டும், ஆ ஸ்கூல்ல இருந்து எத்தனை எ- எண்ணிக்கையில் சொல்லுங்க சார்.
ஸ்கூல்லேருந்து, மாமா பொண்ணுலேருந்து, எண்ணெயில் என்னைக்குன்னா அதாவது டீட்டெயிலாக அவங்களுக்கும் எனக்கும் தெரிஞ்ச மாதிரி பொண்ணுங்களை ஒரு பதினஞ்சு பதினாறு.
ஆ. பதினஞ்சு. ரெண்டு பக்கமும் சே சேர்ந்து பதினஞ்சு லவ் பண்ணியிருப்பீங்க சார்.
ஆமாம், ரெண்டு பக்கம். ம்.
இந்த பதினஞ்சு லவ் மூலமாக நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயம் என்ன சார்?
காதலுங்கிறது ஒரு பொய்
போய் காதலுங்கிறதே ஒரு சார்.
பொய்.
இன்னைக்கு உருகி உருகி லவ் பண்ணுறவங்கள பார்த்தா உங்களுக்கு என்ன சார் தோணும்?
அது வந்து காமம் தான் அது.
ஓகே.
அதாவது நான் எப்பவுமே ஒரு பையன் என்ன சொல்லுவேன், I love யூன்னு யாராவது ஒரு பொ பொண்ணு கிட்ட ஒரு பையன் சொல்கிறான்னா என்ன அர்த்தம்? I love யூன்னா நான் உன்னோடு உடல் உறவு வச்சுக்க ஆசைப்பட்றேன், உன்னை நிர்வாணமாக பார்க்க ஆசைப்பட்றேன், அதுதான் அர்த்தம் இல்லையா?
நான் உன்னை காதலிக்கிறேன்னு அதானே சார் அர்த்தம்.
அதுதான் நான் I love யூன்னாவே அதுக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தம் இதுதான்.
இதுதான்
நான் உன்னை வந்து உன்னோட உடல் உறவு வச்சுக்கணும்னு விரும்புகிறேன், அதுதான், தயவு செஞ்சு அதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு அப்படிங்கிற மாதிரி தான்.
அப்படின்னு
அதை தவிர தாண்டி காதலில் ஒன்றுமே இல்லை. இது அதெல்லாம் வந்து அந்த உணர்வு தான். அந்த உடல் பசி சொன்னேன் இல்லையா, அதை எங்கே தீர்த்துக்கிறது, யார் அதுக்குன்ற அது காதல்னு ஒரு பொய்யா ஒரு பேர் கொடுக்குறோம் நம்ம.
சார். அதே மாதிரி இப்போ காதல்னு வந்துட்டா Silk Smitha மேம் பற்றி பேசாமல் போக முடியாது. அவங்க கூட நீங்கள் காதல் வயப்பட்ட தருணம் அதை பற்றி சொல்ல முடியுமா? எந்த மூமெண்ட் அது ஸ்பார்க் ஆச்சு?
ஸ்பார்க்காவில் அதாவது இந்த அவங்க வந்து ஒரு சி நாடே அவங்கள விரும்புது, நாடே வந்து அவங்க உடலை என்ன அவங்க மேலே அந்த உடல் கவர்ச்சி, அவங்களுடைய அழகு எல்லாம் சேர்ந்து எல்லோருமே அவர்களை விரும்புகிறார்கள்.
என்ன படம், என்ன விரும்புது? ம்
அப்படி எல்லாரும் விரும்பணும்ல நானும் ஒருத்தன். ஆனால் நான் கொஞ்சம் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிது ஒரு திரைப்படம் வேலை செய்கிறதுக்கு, அந்த பிக் பாக்கெட்டுங்கிற திரைப்படம்.
ம் பாக்கெட்.
அந்த திரைப்படத்தில் அவங்க அவங்கள வந்து நான் என்ன சொல்கிறது, நம்ம திட்டமிட்டு தான் ஒரு பெண்ணை சாய்க்கிறோம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த பெண் என்னை காதல் செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் போட்டுறோம்.
ம்
அந்த திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து நடந்துக்கிறது, ரொம்ப நல்லவனாக காட்டுறது, அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா?
ம்
அந்த மாதிரி செய்கைகள் மூலமாக அவர்களை நான் அவங்கள அந்த நானும் அவங்களும் லவ் பண்ணுற அளவுக்கு வந்தது.
ஓகே. அவங்களும் உங்களை காதலிச்சாங்க சார்? Silk Smitha காதலிச்சாங்க?
ஆமாம், காதலிச்சாங்க.
காதலிச்சாங்க சார். அவங்க ஏங்க சார் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கல? ஏன் அந்த திருமணம் செஞ்சுக்க முடியாத நிலைமை ஏன் வந்துச்சு?
அதற்கு முன்னாடி நான் ஒரு பொண்ணுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டேன்.
ஓகே.
நான் வந்து அதுக்கு முன்னாடி நான் ஒரு பெண்ணை வந்து அதான் right woman in a wrong time இவங்க.
ம் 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 Silk Smitha.
ஆமாம், அதுக்கு முன்னாடி நான் கொடுத்துட்டேன்.
ம்
அந்த வாக்குறுதியெல்லாம் இப்போ பார்த்தா ஒரு காமெடி.
ஓகே.
ஆனால் அந்த காலத்துல மீ அதான் சொல்கிறேனே, ரொம்ப நீதின்னு தெரிஞ்சே நீதி என்ற ஒரு விஷயத்துக்குள்ள நான் மாட்டிக்கிட்டு பல அநீதியான
ம் ம்
வழிகளில் நான் பயணம் செய்ய ஆரம்பித்தேன். நீதினா அதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணுக்கு வந்து நான் உன்னை திருமணம் பண்ணிக்கிறேன்னு வாக்குறுதி கொடுத்துட்டேன். அந்த வாக்குக்காக இந்த பெண்ணை நான் அதே கொஞ்சம் தூரம் போயிட்டு எப்படி அதை சரி பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதை அப்படி சரி பண்ண முடியாத ஒரு இடத்துக்கு வந்தது. அப்போ என் முடிவு வந்து நான் தான் எடுக்கணும். அப்போ எடுக்கணுன்ற நேரத்தில் கூட இல்லை, நம்ம ஒரு பொண்ணுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டோம், அதுதான் நேர்மையான ஒரு வாழ்க்கையாக இருக்க முடியும்னு போனோம்.
சார், அந்த பொண்ணுக்கு வாக்கு கொடுத்துட்டு எப்படி நீங்கள் Silk Smitha லவ் பண்ணீங்க?
அதுதான், அதாவது அதுதான் நான் சொல்கிறேன், மனிதனே வந்து ஒரு ரொம்ப இவன் தானேங்க, சல்லிப்பயல் தானேங்க. வாக்குறுதி கொடுத்துட்டோம், இப்படிப்பட்ட ஒரு பெண்ணு கிடைப்பாளா ட்ரை பண்ணுவோம்னு நினைப்போம். ட்ரை பண்ணுறோம், கிடைச்சிட்டாங்க. கிடைச்சிட்ட போது ஓ இதை எப்படிடா ஆல்டர் பண்ணுறது, இதை எப்படி கொண்டு போகிறதுன்னு திட்டம் போடுவோம். அப்படி ஒரு திட்டத்தில் இப்படி ஒரு விஷயம் ஆயிடுச்சு.
சார், தப்புன்னு உங்களுக்கு எங்கேயுமே தோணல? ஏன்னா இன்னொரு பொண்ணு கூட காதலில் இருக்கீங்க, இருந்துகிட்டே நீங்கள் வேற ஒரு பொண்ணை ட்ரை பண்ணியிருக்கீங்க. அது தப்புன்னு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சா? இல்லை அந்த காதல் மயக்கத்தில் எதுவும் தோணலையா?
எதுவும் தோணாமல் தான் இந்த இதில் இருந்தோம். ஆனால் அது கடைசியில்
சார், ஒருவேளை அவங்க இறந்துட்டாங்க, Silk Smitha இறந்துட்டாங்க, ஒருவேளை நம்ம கல்யாணம் பண்ணிட்டு தான் அவங்களுக்கு ஒரு அப்படி ஒரு நிலமை வந்திருக்காதோ அப்படின்னு நீங்கள் என்னைக்காவது யோசிச்சதுண்டா?
ம்
நம்ம கல்யாணம் பண்ணா கூட இருந்திருக்கலாம், அவங்கள பார்த்துருக்கலாம்
இது நினைப்பேன்.
நினைப்பீங்க. சார், அவங்க இருப்பில் இருக்கக்கூடிய மர்மம் என்ன சார்? ஆக்சுவலி அவங்களுக்கு என்னதான் ஆச்சுன்னு உங்களுக்கு ஏதாவது?
இல்லை, அவங்க தற்கொலை தான்
தற்கொலை தான். அது யார் காரணமாக இருப்பாங்கன்னு உங்களுக்கு தோணும்?
அப்படி சொல்ல முடியாது. இல்லை, அது எந்த அந்த மனநிலை அந்த நேரத்தில் அவங்களுக்கு என்ன இதுவாகுதோ.
ஓகே சார், அந்த ஒரு டாக்டர் கூட பழகிட்டு இருந்தாங்க சார்.
ஆமாம், ராதாகிருஷ்ணன்
நீங்கள் லவ் பண்ணது அவங்களுக்கு முன்னாடியா இல்லை அவங்களுக்கு பின்ன?
அவங்க ஒரு டாக்டரோட தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
ஓகே.
அவர் வந்து அதான் எங்களுக்கு அந்த டைமில் அவரை பார்த்தா வயசான ஆள் மாதிரி இருக்கும்.
ம்
மேபி அவர் அவங்கள விட அவர் வந்து ஒரு முப்பது வயது மூத்தோராக இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆ முப்பது வயது மூத்தோராக இருந்திருக்கலாம், முப்பது இருபத்தஞ்சி வயது.
ம் ம் ம்
அந்த அவர் கூட பழகும்போது தான் நான் வந்தேன்.
ம் சரி, ஓகே சார். இப்போ அதே மாதிரி உங்களோட முதல் திருமணம் வந்து தோல்வியில தான் முடிஞ்சிருக்குன்னு, அது தோல்வியில முடியறதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? உங்க முதல் திருமணம் பற்றி.
அதாவது ஒவ்வொரு பெண்ணுமே நாம் என்ன, ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு ஆணும்.
ம்
உங்களுக்கு இருபது வயது இருக்கும்போது நீங்கள் ஒரு பெண்ணை நேசிக்கிறீங்க, அவங்களும் உங்களை நேசிக்கிறாங்க.
ம்
இருபது வயதில் உங்களோட கேலிபர், ஒரு உங்களோட ரசனை, உங்களுடைய அறிவு தளம், நீங்கள் செய்கிற வேலை அதெல்லாம் ஒன்றில் இருந்திருக்கும்.
ம்
முப்பது வயதில் நம்ம மாறுறோம். மாறும்போது உங்கள் கூடவே பயணிக்காத அந்த பெண், நீங்கள் முப்பது வயதில் நீங்கள் ஒரு வேறு கட்டமைப்புக்குள்ளே நுழையும் போது அந்த பெண் வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தொந்தரவாக இருக்கிறதா நம்ம உணர்றோம்.
ம்.
அப்படிப்பட்ட சரி, இதெல்லாம் தவறு.
ம்.
இந்த தவறுகளை எல்லாம் இப்படித்தான் பலருடைய வாழ்க்கை வீணாகுது இல்லையா?
ம்.
முப்பது வயதில் போகும்போதே இந்த இருபது வயது பல பெண்களுக்கு அப்படி தான் தோணுது.
ம்.
பல பெண்களுக்கும் இருபது வயதில் ஒருத்தனை செலக்ட் பண்ணுறாளுங்க, அப்புறம் ஒரு இருபத்தஞ்சி வயது ஆனோடனே அவள் கேலிபர் மாறிப்போகுது இல்லையா?
ம். ம்.
பல டிவி ஆக்ட்ரஸ்ஸு, பல மூவி ஆக்ட்ரஸ்லாம் அப்படின்னா இப்போ என்ன, நம்ம கேலிபர், நம்ம ஐடியாலஜி இப்படி இருக்குது, இவன் இப்படி இருக்கான், அந்த இருபது வயசில் பண்ண தப்புடான்னு அந்த பொண்ணுங்க அதனால தான் டைவர்ஸ் கேட்குறாங்க.
ம். ம்.
அதே மாதிரி தான் நம்மளும் நம்ம புரியாமல் ஏதோ ஒரு விஷயத்துக்காக என்ன, நான் வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு பொம்பளை மேலே எனக்கு லவ் வருது.
ம்.
எவ்வளோ மோசமான ஒரு மனநிலையில் நான் இருக்கிறேன்னு பாருங்கள்.
ம்.
அவளோடைய அவளோடைய அவ மார்பகங்கள் ரொம்ப பெரிதாக இருக்குது, புரியுதுங்களா? அப்போ வந்து எனக்கு வந்து அது மேலேயே ஒரு ஈர்ப்பு வந்து அதில் அவங்கள காதலிக்கிறேன். அது ஒரு காமெடியாக முடியுது. எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படியெல்லாம் காதல் வருது, இதுக்கெல்லாம் காதல் வருது. ஆனால் இதெல்லாம் காதல் என்ன, உன் அறிவுக்கு, உன்னுடைய சுற்றுப்புற சூழலுக்கு, நீ வளர்ந்த வளர்ப்புக்கு, அவளுடைய அறிவு, உடம்பு இல்லை, அவளுடைய அறிவு, அவளுடைய குணம், இதெல்லாம் பொறுத்துக்க முடியும். உன் வீட்டில் ரெண்டு அம்மா, ஒரு அம்மா இருக்குது, அப்பா இருக்குது, இதெல்லாம் அவளை கவனிக்கிற மென்டாலிட்டி இருக்கா? இது இது இல்லையா? படிப்பு, நான் வந்து கடவுள் இல்லைன்றேன், அவளுக்கு க அவ பெரிய பக்தியை ஆயிட்டான்னா எம் நான் மாட்டிப்பேன். அந்த ஐடியாலஜி அவளுக்கு புரியுமா? இப்படிலாம் இருந்து தான் நீங்கள் மனம் முடிக்கணுமே தவிர, இந்த கண்டதும் காதல், பார்த்ததும் காதல், அதெல்லாம் போய் சுடுகாட்டில் தான் போய் முடியும்.
ம்.
அதை கருத்தை சொல்கிறதுக்கு தான் நான் தவறா தவறு பல இழைத்ததனால்தான் இந்த தவறுகள் தான் இங்கே பெருவாரியாக நடந்துகிட்டு இருக்கு.
அதை புரிஞ்சு.
அந்த தவறுகளை நான் வந்து பல இளைஞர்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுனால தான் அந்த இந்த வேலை செய்யுது.
ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு லவ் அண்ட் மேரேஜ் இதை பற்றின புரிதல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு இருபதுலேருந்து முப்பது வயசுக்குள்ள நிறைய இளைஞர்கள் இருக்காங்க.
இந்த இதே தான் இதே தான் நான் கண்டதும் காதல், அதெல்லாம் வந்து வேலைக்காகாது.
ம். ம்.
பெண்களுடைய வாழ்க்கையை சீரழிஞ்சிடும், ஆண்கள் வாழ்க்கை அதை விட சீரழியும்.
ம். ம்.
நீங்கள் வந்து குணத்தில் உங்களுடைய சூழலுக்கு, உங்களுடைய படிப்புக்கு, உங்களுடைய அறிவுக்கு அந்த பெண்ணும் அந்த ஆணும் சரி வந்தால் தான் நீங்கள் பண்ண முடியுமே தவிர, உடற்கவிஷில் பண்ணிங்கன்னா
ம். தப்பாக தான். ஓகே சார், இப்போ இறுதியாக ஒரு கேள்வி. நீங்கள் முன்ன இன்டர்வியூ ஸ்டார்டிங்கில் சொன்னீங்க, நான் இப்போ ஒரு படம் எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு. என்ன படம் சார் அது? எதை பற்றின படம்?
ஈ நாடும் குள்ளநரி கூட்டமும் அப்படின்னு ஒரு படம்.
ம். ம்.
எல்லாம் என்னோட கான்செப்ட் தான், கடவுளை பற்றி, காமத்தை பற்றி.
ம்.
அது இசைஞானி இளையராஜாவுடைய இசையில் எடுத்துகிட்ருக்கேன்.
ம்.
கிட்டத்தட்ட முடிய போகுது.
ம்.
முடிய போகுது.
சிட்டிபாபு அப்படிங்கிறவரோட தயாரிப்பு முடியப்போகுது.
இந்த தயாரிப்புலாம் முடிய போகுது. ஓகே ஓகே சார். இப்போ கடைசியாக ஒரு கேள்வி சார். தமிழ் சினிமாவுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கணும் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இயக்குநர்கள் ஆர் நடிகர்களுக்கு ஒரு அட்வைஸ், இறுதியாக ஒரு அட்வைஸ்னா என்ன? இது வரைக்கும் நீங்கள் அதை பண்ணலை, அட்லீஸ்ட் இது மேலாவது இதை பண்ணுங்கப்பானா என்ன சொல்லுவீங்க சார்?
இவங்களுக்கெல்லாம் நம்ம அட்வைஸே கொடுக்க முடியாது. கொடுக்க முடியாது மட்டும் இல்லை, அவன் ரொம்ப காமெடியாக பார்ப்பான்.
ம்
ஏன்னா அவனுடைய அறிவுத்தளம் அப்படிதான். என்ன ஆனால் இந்த வெற்றிமாறன் மாதிரி, இந்த மாரி செல்வராஜ் மாதிரி, யாரோ பா ரஞ்சித் மாதிரி, ஆனால் புரட்சி இயக்குனர்கள்னு பேசிக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து இந்த மாதிரி அரை வேக்காடு கால் வேக்காடெல்லாம் படம் எடுக்காமல் உண்மையாக இந்த மக்களுக்கு நீ ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லணும்னா அது பெரியாரை பின்பற்றி, இல்லை பெரியார் சொன்னார்னு இல்லை, நவீன கருத்து கடவுள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத இந்த, ஏன்னா கடவுள் நோய் தான் இவனுங்களை இவ்வளவு ஜாதியாக பிரிஞ்சு இவ்வளவு மூட நம்பிக்கைகளில் வாழ்ந்து இவ்வளவு பின்னோக்கி இருக்கிறானுங்க.
ம் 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 ம்
ஆக அந்த கடவுளுடைய தன்மை உண்மையா பொய்யா, அது என்ன தன்மை அப்படிங்கிறத இந்த சோகால்டு பெரிய டைரக்டர்கள் என்பவர்கள் இதை செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம் ம் என்ன நினைக்கிறீங்க?
அதுதான் என்னோட ஒரே.
ஓகே சார். அதே மாதிரி அரசியல் ரீதியாக திராவிட சித்தாந்தம் சரின்னு நினைக்கிறீங்களா இல்லை தமிழ் தேசியம் சரின்னு நினைக்கிறீங்களா சார்?
உலகம் வந்து இனிமேல் ஒன்றாக போகுது.
ம் ம்
இன்னொரு அஞ்சு லட்சம் வருஷத்துக்கு அப்புறம் உலகம் இருக்குமா இருக்காதான்னு தெரியும்.
ம் ம்
நாம் பண்பால், நாகரிகத்தால், விஞ்ஞானத்தால் வளரணும்.
ம்
அந்த வளர்ச்சி தான் நம்மளுடைய வளர்ச்சியை தவிர, நம்ம காட்டு மிராண்டி காலத்து முருகனை கும்பிடணும், அப்புறம் அதுக்கு வந்து வேல் காவடி எடுக்கணும்டா அப்படின்னு இந்த தொண்டனுங்களெல்லாம் இப்படி எடுக்க வச்சுட்டு இவன் நூறு கோடி ரூபாயில் வீடு கட்டிப்பான், தமிழ் தேசிய தலைவன்.
ம் ம் ம்
இதெல்லாம் நமக்கு வந்து நான் ஒரு உண்மையை சொல்கிறேன், மனிதன் வாழ்வதற்கு எந்த தலைவனும் தேவையில்லை, தலைவனே தேவையில்லை.
ம் ஓகே.
அது ஒரு குழப்பம்.
குழப்பம்.
எப்படி கடவுளை போல க தலைவன் இன்னைக்கு வாழறது எப்படின்னா, உனக்கு எல்லா சுற்றுப்புற சூழல் சொல்லுது, செல்போன் சொல்லுது. இனிமேல்னா நீ ஒரு தலைவனை வச்சுக்கிட்டேன்னா கலாட்டா தான் நடக்கும். அதனால் நல்ல முற்போக்கான பகுத்தறிவான வாழ்க்கை. இந்த சாமி, நேரம், ராகுகாலம், யமகண்டம், நல்லது கெட்டது இதெல்லாம் யோசிக்காது. உன்னுடைய முயற்சி, உன்னுடைய அறிவு, அதுதான் உன் வாழ்க்கையே.
ஓகே சார், இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்விக்கு பொறுமையாக பதில் சொன்னேன். இதே மாதிரி இன்னொரு இன்டர்வியூ சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.